Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெட் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டையும் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ப்ராடக்ட் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கண்டிப்பாக வரவே வராதுங்க. நீங்கள் தைரியமாக இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மாதக்கணக்கில் கூட அப்படியே வந்து கருமையாகவே இருக்கும். ஆனால் வாரத்தில் நீங்கள் மூணு வாட்டியாச்சும் இந்த ஹேர் டை போடும்போது மட்டும் மாதக்கணக்கில் இருக்குங்க. வாங்க எப்படி சில வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் கருவேப்பிலை இலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் உலர்த்திடுங்க. நிழலே உலர்த்திட்டு அதை நல்லா உருவி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஒரு ஏழு கொத்து கருவேப்பிலை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து ஏதாவது கொஞ்சம் அதாவது இளங்கீ இது கருவேப்பிலை கீரையாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டுன்னு சொல்லலாம். நல்லா முடி நல்லா நமக்கு கருமை நிறமாக எப்போவுமே வச்சுக்கோங்க. அந்தளவுக்கு நல்லது ரொம்பவே கருவேப்பிலையில். இப்போ வந்து அதே சமயத்தில் ஒரு மூணு பெரிய நெல்லிக்காய், அதாவது மலை நெல்லிக்காய் வந்து மூணு எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்து உங்களுக்கு முடி சம்மந்தமான எந்த பிரச்சனை வந்து இருந்தாலும் அதை உடனே சால்வ் பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு ரூட்டையும் வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். டேண்ட்ரஃபே எப்போவுமே வராதுங்க. இப்போ இந்த ரெண்டு பொருளையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பின்னாடி நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை வந்து ந வடிகட்டிக்குவோம். ஒரு இதுக்குன்னு வந்து ஹேர் ட்ரை ஹேர் டைக்குன்னே நீங்கள் தனியாக வந்து பாத்திரம் யூஸ் பண்ணுங்கள். எப்போவுமே இந்த மாதிரி வடிகட்டுறதையும் வந்து தனியாக வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்குவோம். நமக்கு தேவை வந்து கருவேப்பிலை நெல்லிக்காவோட சாறு மட்டும்தான் தேவை. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா க அப்படியே அதாவது பச்சை கலராக நல்லாவே இருக்குது. இதில் வந்து நம்ம ஒரு பொருள் மட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணுங்க. என்ன அப்படின்னா காஃபி பவுடர் நம்ம எடுத்துக்கணும். நல்லா ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக யூஸ் பண்ணுங்கள். சில இடங்களில் வந்து பியூர் காஃபி பவுடர் இருக்கும், அது வேண்டாம். இன்ஸ்டன்ட் காஃபி வந்து எந்த பிராண்டடாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருவோம். இப்போ கொதிச்சுட்டு வரும்போது இதில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். இது நல்லா கொதித்து வரும்போது, அதாவது முக்கால் டம்ளராக ஆகும்போது நீங்கள் வந்து மருதாணி இலை பவுடர் வந்து சேர்த்துக்குவோம். ஹென்னா பவுட்ரு அதாவது நல்லா நெரிச்சி ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை சின்ன ஸ்பூனுன்னா மூணு ஸ்பூன் வந்து ச தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து லாங் ஹேர்னால் ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க.
இப்போ லாங் ஹேர் அப்படின்னா காஃபி பவுடரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இது வந்து ஒரு மீடியமான ஹேருக்கு தான் நான் போட்டுட்ருக்கேன். இப்போ இது நல்லா வந்து கிளறிக்கிட்டே வாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சனால இது வந்து எந்த திப்பிகளும் உங்களுக்கு இருக்காது, நல்லா நைஸாகவே இருக்கும். இதை நல்லா வந்து கைவிடாமல் கிளறிட்டு வாங்க. நல்லா ஹீட்டை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க தாராளமாக. நல்லா வந்து கிளறிட்டே வரும்போது கலர் பாருங்கள், உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகிறது உங்களுக்கு கண் கூடாவே தெரியும். இரும்பு பாத்திரத்தில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கருமை நிறம் வந்து டக்குன்னு கலர் சேஞ்சஸ் ஆகும். இப்போ வந்து ஒரு ஸ்டீல் பாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு டக்குன்னு வராது, லேட் ஆகும். ஆனால் இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து எடுத்து நம்ம வந்து நல்லா ஆற வச்சாச்சுங்க. ஆறின பின்னாடி கலர் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டார்க்கு பிளாக்கில் இருக்கும். இதை நல்லா மூடி போட்டு வச்சுருவோம். ஓவர் நைட் விட்டுருங்க. ஓவர் நைட்டு உங்களால் விடோம்னா அட்லீஸ்ட் ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆகுது விட்டுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்லாவே வந்து அந்த அதாவது அந்த இரும்பு கடாயில் இருக்கிற அந்த கண்டென்ட்டும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் பிளாக் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அளவுக்கு டார்க்காக வந்து கிடைச்சிரும். அந்த அந்த மாதிரி அந்த மெத்தடில் ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சில பேர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் விட்டுட்டு டக்குன்னு எனக்கு ஆகலைன்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஓவர் நைட்டு நீங்கள் விட்டு பாருங்கள். கொஞ்சம் வந்து இது வந்து மற்ற ஹேடையாட்டம் இருக்காமல் கொஞ்சம் லிக்விடாகவே இந்த மாதிரி லிக்விட் வந்து கொஞ்சம் லிக்விடாக எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு ஒன்றரை ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். நல்லாவே பார்த்திங்கன்னா கருமையாக பிடிச்சிக்கும். இதுலேயே வந்து இந்த வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நல்லாவே ஹேரில் வந்து உங்களுக்கு ஒன்றரை மணி நேரமே அவசியம் கிடையாது. ஒரு மணி நேரத்தில் கூட நல்லா வந்து காஞ்சிடும். நமக்கு வந்து ஹேரில் வந்து பிடிச்சிட்டு நீங்கள் தொட்டு பார்க்கணும். அந்த ஹேரில் வந்து ஹேர் டையை அப்ளை பண்ணிட்டு தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டக்கூடாது. அப்போ தான் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும். இல்லை அப்படியே வந்து காயாமே இருக்கும்போது ஒன்றரை ஹவர் ஆயிடுச்சு, ஒன் ஹவர் ஆயிடுச்சுன்னு டக்குன்னு போய் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா அது வந்து காயாமல் பண்ணும்போது அந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்ட் வந்து கிடைக்கவே கிடைக்காது எப்போவுமே. ஸோ நீங்கள் வந்து நல்லா காயணும். உங்களுடைய ஹே கையை வந்து நீங்கள் ஹேரில் தொட்டு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியணும். உங்கள் கையில் வந்து ஒட்டவே ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லா முடி வந்து கருமையாக இருக்கும். இது வாரத்தில் நீங்கள் தாராளமாக மூணு நாள் போடுங்க. நிறைய கிரே ஹேர் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு உங்களுக்கு சில பேர்த்துக்கு வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் முழிச்சிட்ருப்பாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் சின்ன ஒரு ஒரு செவன்டீன் இயர்ஸ் பையன் ஒரு பையன் கூட எனக்கிட்ட கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, எந்த ஹேர் டை தான் நான் போடுறது, எதை போட்டாலும் எனக்கு சூட் ஆகலை, இந்த இந்த ஹேர் டை நீங்கள் தாராளமாக போடலாம்ப்பா, நீ வந்து போட்டு பாரு, நிச்சயமாக உனக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்தில் உனக்கு கிரே ஹேர் வந்து நிறைய இருக்குன்னு சொல்லும்போது நீங்கள் வந்து மூணு தடவை போடுங்க வாரத்தில்.
உங்களுக்கு மாதக்கணக்கில் இந்த ஹேர் டை நல்லா பிடிச்சிக்கும். ஏன்னா இதில் நம்ம எதுவுமே சேர்க்கலை, சிம்பிளாக செஞ்சுருக்கோம். ஆனால் ஹேர் டை வந்து சூப்பராக இருக்கும். வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா வந்து எந்த ஒரு திங்ஸ் நம்ம ஆட் பண்ணவே கிடையாது. நிச்சயம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாம் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.